காய்ஸ், ஒரு வழியாக ஃபால்ஸில் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டோம் குளிச்சு. எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி நைட்டே ஃபீவர் தான் நினைக்கிறேன் எங்களுக்கு. ஹே காய்ஸ், நான் உங்கள் ஆனந்த். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு waterfalls தாங்க வந்திருக்கோம். மோடி ஏய் கண்ணாடி விட்றா பார்த்தவங்கடா. இந்த ஃபால்ஸ் பேர் என்னென்னா, இருங்க உண்மையாக பேர் தெரியல, செக் பண்ணிவிட்டு என்ன பேருன்னு கேட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ஃபால்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னா, தண்டராம்பட்டிலேருந்து தானிப்பாடி போயிட்டு தானிப்பாடிலேருந்து ஒரு எவ்வளோ கிலோமீட்ரு, ஒரு 10 கிலோமீட்டர் வந்துருப்போங்க கம்பல்சரி தானிப்பாடியிலேருந்து. இருங்க, அந்த ஃபால்ஸோட பேர் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு நான் சொல்கிறேன், ஏன்னா எனக்கே தெரில உண்மையாக. மச்சான் வழி இப்படி தான் போதாண்ணா?
மீன்குட்டி வெளியே வா.
தண்ணி நல்லா கிளியராக இருக்குது. இருங்க போயிட்டு ஃபால்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துன்னு சொல்கிறேங்க. இந்த ஃபால்ஸ் வரணும்னு ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருந்தேன். இந்த ஃபால்ஸை நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன் அப்படின்னா thiruvannamalai இருக்க எல்லா வாட்டர் ஃபால்ஸும் போயாச்சுன்னு அர்த்தம். இது ஒன்று மட்டும் ரொம்ப நாளாக டாட் வச்சுருந்தேங்க, இன்றைக்கி முடிச்சு விட்ருவோம். காய்ஸ், ரொம்ப நேரமாக போயிட்டுருக்கோம். ஃபால்ஸ் கிடச்ச மாதிரி ஒன்றும் தெரில, வழி இப்படி தான் போகணுமானும் தெரில. ஏன்னா நாங்களே ஒரு யூகமாக போயிட்டுருக்கோம். கீழே போகணுமான்னு தெரில, மேலே போகணுமான்னு தெரில. விடுங்க, hidden waterfalls அப்படி தான் இருக்கணும், நம்மளா தேடி கண்டு பிடிக்கணும். ஐயோ இருங்க, ஃபால்ஸ் கிட்ட போயிட்டு எதுனா கிடைக்குதான்னு சொல்கிறேன். காய்ஸ், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஃபால்ஸ் மாதிரி இருக்குங்க. அதோ அப்புறம் அப்படியே வந்தீங்கன்னா இங்கே, அப்புறம் அங்கே அப்படியே பாருங்களேன், குளம் மாதிரி தேங்கி இருக்குங்க. குளிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும் போட்டேன். பட் ஆனால் ஃபால்ஸ் எங்கே இருக்குன்னே தெரியாமல் நாங்கள் ஒரு யூகமாக போயிட்டுருக்கோங்க. அதை பாருங்க, அங்கங்கே தண்ணி போய் இந்த இடத்துல ரவுண்டாக சேருது. ஆனால் வழியெலாம் எதுவும் இருக்க மாதிரி தெரியல. இதுக்கு முன்னாடி யாருனா போயிருக்காங்களா, இல்லை கீழே ஃபால்ஸ் இருக்கான்றதும் தெரில. பார்க்கலாம் இருங்க எப்படி இருக்குன்ட்டு. இன்னும் நாங்கள் அந்த waterfalls தாங்க போயிட்டுருக்கோம். வழி மாறி போயிட்டு வேறு வழியில் போயிட்டுருக்கோம் இப்போ அந்த ஃபால்ஸை பார்க்கறதுக்காக. ஏன் அந்த பக்கம் வழி நல்லா இருக்காடா? என் பக்கம் ரொம்ப மோசமாக இருக்குடா. இங்கே பாருங்க, ஃபுல்லாக அப்படியே சேறு சேராக இருக்குது. ஏன்னா நிறைய பேர் நடந்து போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் ரீசெண்ட் டேஸில். ரொம்ப மோசமாக இருக்குங்க வழி. இருங்க போயிட்டு அந்த ஃபால்ஸ் எப்படி இருக்குன்றத இன்றைக்கி பார்க்குறோம். ஐயோ இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு மோசமாக இருக்குன்ட்டு. கால் வச்சா காலே உள்ளே வாங்குது.
இப்படி ரிஸ்க் எடுத்துலாம் ஒரு waterfalls போகணும். அந்த பாறையில் கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் இறங்கிட்டோங்க. இறங்கிட்டு அதுக்கப்புறம் தான் சரி ஓகே இப்படி இருக்காதோன்னு நினச்சி மேலே வந்தால் ஒருத்தர் கேட்டால் இந்த வழியில் போகணும் அப்படின்னு சொன்னார். அதனால தான் இந்த வழியில் போயிட்டுருக்கோம். இருங்க, நீ போய் ஃபால்ஸாக பார்க்காம விட்றதா இல்லை. இதுக்காக தான் கிட்டத்தட்ட ஒரு 50 கிலோமீட்டர் தாண்டி வந்திருக்கோம். பார்க்காம போயிடுவோமா? வாங்க இன்றைக்கி பார்க்குறோம். கைஸ், அருவியே இல்லாததெல்லாம் நல்லா சவுண்ட் கேட்டுச்சு. இங்கே தான் வாட்டர் ஃபால்ஸே இருக்குது. ஆனால் சவுண்ட் ரொம்ப கம்மியாக இருக்குங்க. இருங்க, கிட்ட போய் பார்க்கலாம். அதை ஊற்றிட்டு இருக்கு பாருங்க, அங்கே இருக்க waterfalls. இருங்க, மேலே போய் காமிக்கிறேன்.
யாரும் நான் யாரும் அடிக்காது இல்லை, நம்ம காலம் இல்லை அது.
காய்ஸ் வந்துட்டோம். ஆனால் இங்கே பாருங்களா, எத்தனை பியர் பாட்டில் இருக்குதுன்னு மட்டும் பாருங்க. நம்ம ஆளுங்கள்லாம் இந்த மாதிரி உட்காந்து குடிச்சாதான் சரக்கு இறங்கும். எப்படி இருக்கு waterfalls? ஓகேங்க, வாட்டர் ஃபால்ஸுக்கு ஒரு வழியாக வந்துட்டோம். சரிங்க, இன்னும் கொஞ்சம் லாங் போய் காமிக்கிறேன். கீழேயும் அப்படியே waterfalls மாதிரி தண்ணி ஊற்றிட்டு இருக்குங்க. இந்த பாருங்க, கீழே அங்கே ஊற்றிட்டு இருக்கா, மேலே பாருங்க, இதாங்க அந்த waterfalls. ஆனால் தண்ணி ரொம்ப ரொம்ப அநியாயத்துக்கு கம்மியாக வருது. பரவாயில்ல. ஓகேங்க, இந்த ஃபால்ஸில் குளிச்சுட்டு கொஞ்சம் என்ஜாய் பண்ணிட்டு தான் போகலான்னு நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். பார்க்குறேன், என்ஜாய் பண்ணுறேன், அப்புறம் தான் கிளம்புறேன். ஓகேங்க, வெயிட் அண்ட் வாட்ச். இன்னும் வீடியோவில் சொல்கிறேன் எப்படி இருக்குன்ட்டு. காய்ஸ், ஒரு வழியாக ஃபால்ஸில் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டோம் குளிச்சு. எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி நைட்டே ஃபீவர் தான் நினைக்கிறேன் எங்களுக்கு. அப்படியே கீழே ஒரு ஃபால்ஸ் இருக்குது பாருங்கள். ஓகேங்க, எப்படியும் இன்றைக்கி நைட்டு ஃபீவர் வருதா இல்லையான்றதை நான் சொல்கிறேன் அடுத்த ஃபால்ஸில். ஓகேங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். See you.